அவர் அண்ணல் அம்பேத்கரை பற்றி எழுதுகின்ற பொழுது, புனித புத்தன் மீண்டும் இந்த பூமியில் வந்தான், அண்ணல் அம்பேத்கர் என்னும் பெயர் கொண்டு வந்தான் என்று முடிக்கின்றார். புத்தனே அம்பேத்கராக தரையிறங்கி வந்தார் என்று ஒரு கவிதையிலே அவர் குறிப்பிடுகின்றார். இருளை துடைத்தெரித்தாய் என்ற ஒரு கவிதையிலே அண்ணல் அம்பேத்கரை பற்றி அவர் பேசுகின்றார். ஆம்பளைக்கும் பெண்களுக்கும் சம உரிமை என்பது அழுத்தம் திருத்தமாய் அரசியல் சட்டத்தில் எழுதி வைத்தாய் என்று முடிக்கின்றார். ஆக நாம் ஒரு கருத்தியல் தளத்தில் களமாடுகின்ற பொழுது அதை பற்றியெல்லாம் மிக சுருக்கமாக நம்முடைய உள்ளத்தில் தைக்கின்ற வகையிலே அவர் தன்னுடைய கவிதைகளில் முன்வைக்கக்கூடிய ஒருவராக நாம் பார்க்கின்றோம். ராமரை பற்றி ஒரு கவிதை, தந்தை பெரியார் ராமரை எவ்வாறு பார்க்கின்றார் என்ற ஒரு கவிதை, அயோத்தி ராமனின் தோலுரித்த ஈரோட்டு ராமன் என்ற ஒரு கவிதை. எவ்வளவு அழகாக சொற்களை அவர் மிகவும் சிக்கனமாக பயன்படுத்தி அந்த சிக்கனமான வார்த்தைகளிலிருந்து விரிந்த ஒரு பொருளை நாம் உணர்ந்து கொள்ளும்படியாக வைக்கின்றார். அயோத்தி ராமனின் தோலுரித்த ஈரோட்டு ராமன் என்ற ஒரு கவிதை. ஆயிரம் காலத்து சாதியம் எரிந்தது சேரியம் எழுந்தது என்று எழுதுகின்றார். ஆயிரம் காலத்து சாதியம் எரிந்தது சேரியம் எழுந்தது என்ற ஒரு கவிதை. எவ்வளவு நாங்களும் எழுதி கொண்டிருக்கின்றோம் கவிதைகளை, ஆனால் அரசியலோடு சமூக உணர்வோடு வார்த்தைகளை தோய்த்து அறிவு தளத்தில் நின்று கொண்டு உணர்ச்சி பிழம்பாக சொல்லுகின்ற வார்த்தையிலிருந்து ஓராயிரம் செய்திகளை நாம் பெற முடியும்.